ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இதில் எதுவுமே சேர்க்கலைங்க. ஒரே ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிளாக் ஆகிருக்கு அப்படின்னு. ஒரு பொருளை மட்டும் வச்சு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு hair dye வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் நல்லா வெறும் தண்ணியில் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு ரிசல்ட் தர்றது மட்டும் இல்லாமல் சிம்பிளான ஒரு hair dye சொல்லுங்கக்கான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது எல்லார் வீட்லேயும் ஈஸியாக நம்ம கிடைக்கக்கூடிய பொருள். நைட்டு மட்டும் வந்து கலந்து வச்சுருங்க. கலந்து வச்சிட்டிங்க அப்படின்னா பாருங்கள் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அட்டர் கருப்பாக ஆயிரும். நல்லா வந்து இது முடியில் அப்ளை பண்ணிட்டு குளிக்கிறப்ப முடியும் நல்லா க்ரோத் ஆகும். அதே மாதிரி நல்ல ஒரு சூப்பரான ஒரு கருமை நிறத்தை நம்மளுக்கு கொடுக்கும். நல்லா கலரை நிரந்தரமாக தக்க வைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பொருள் போதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. கரெக்டாக நைட்டு கலந்து வச்சுருங்க. காலையில் வந்து குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நைட்டு வந்து கலந்து வச்சுருங்க. செமையான ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரே ஒரு பவுட்ரு தான். இதை நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் கலந்து வச்சுட்டு இந்த பொருளை கலந்து வச்சுட்டு காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கையில் கண்டிப்பாக க்ளவுஸ் போடணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான கருமை நிறத்தை கொடுக்குங்க. பாருங்கள் எப்படி பிடிச்சிச்சு அப்படின்னு. முடியல நீங்கள் போட்ட செகண்டில் முடியல நல்லா பிடிச்சிக்கும். இந்த ஒரு பொருள் என்ன பொருள், இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் டைக்கு நல்லா மெயினாக முக்கியமான பொருள் வந்து கண்டிப்பாக இரும்பு கடாய். நீங்கள் இரும்பு கடாய் இருந்தால் தான் இந்த கருமை நிறம் வந்து நல்லா அடர்த்தியாக கிடைக்குங்க. அதெல்லாம் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள் தண்ணி வந்து நல்லா கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நெல்லிக்காய் பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா நாட்டு மருந்து கடையில் ஒரிஜினல் பவுடரை வாங்கிக்கோங்க. நான் வந்து என்னோடய முடி அளவுக்கு வந்து நான் போடுறேங்க. நீங்கள் வந்து உங்கள் முடி லாங்காக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டி இல்லாமல் கலந்து விட்டுருங்க.
இப்போ இதை நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. பாருங்கள், அப்படியே வந்து பேஸ்ட் மாதிரி ரெடி ஆகிட்டே வருது. இந்த மாதிரி நல்லா ஓரளவு திக்காயிரும். திக்காக ஆனதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு திக்காயிருச்சு. இது ஏன்னா நம்ம ஓவர் நைட் வச்சு பயன்படுத்துறதுனால நல்லா உங்களுக்கு இரும்பு கடாயிலையும் இருக்கிறதுனால நல்ல ஒரு கலரை கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு வந்து இப்போ ஒரு டம்ளர் தண்ணி நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி வர வரைக்கும் அந்த பேஸ்ட்டு வந்து நல்லா அப்படி வேக விடணும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா ஒரு பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரே ஒரு பொருளை மட்டும் கூட சேர்க்க போகிறோம். இப்போ இறக்கி வச்சுக்கலாம். கீழே கீழே இறக்கி வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் கூட ஹீட் இல்லாமல் ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு இதில் வந்து இப்போது தலைக்கு நீங்கள் தேங்காய் தேய்க்கிறீங்க இல்லையா, எந்த தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து இந்த பேரசூட்டு தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம தலைக்கு தேய்க்கிற எண்ணெயை ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்துருங்க. முடி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, எங்களுக்கு வந்து hair dye போட்டால் ஒரு மாதிரி முடி ஒரு வறட்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த hair dye வந்து நீங்கள் சூப்பராக அப்ளை பண்ணலாம். முடியும் நல்ல ஒரு சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. முடியில் ஈரப்பதம் இல்லை அப்படின்னாலே முடி வந்து வறட்சி அடைஞ்சு முடி கொட்டுறக்க ஆரம்பிச்சிரும், முடி வெடிக்கிறக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு hair dye ப பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரே ஹேர் டையில் நிறைய பலன்களை வந்து கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு திக் பேஸ்ட் மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. தேங்காய் எண்ணெய் போட்டு கலந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை நம்ம ஓவர் நைட் வச்சு நம்ம மூடி வைக்க போகிறோங்க. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு டைட்டாக வந்து மூடி வச்சுருங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் தான் மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு நீங்கள் காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ஒரு கரு கருன்னு ஒரு கண்ணங்கரையேன்னு இருக்குங்க பேஸ்ட்டு. அந்த அளவுக்கு இந்த நெல்லிக்காய் பொடி வந்து சூப்பராக கலர் மாதிரி வரும். இப்போ இதை இப்படியே நம்ம விட்டுறலாம். காலையில் எடுத்து எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓவர் நைட் வந்து இப்படியே மூடி எடுத்து வச்சுருங்க. இப்போ காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கலந்து வச்சோம் இல்லைங்களா, அந்த நெல்லிக்காய் பொடியும் தேங்காய் எண்ணெய் மட்டும் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். பாருங்கள் எப்படி கருப்பாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி ஓவர் நைட் நம்ம வச்சுட்டாவே ஃபுல்லாக வந்து நல்லா அடர் கருப்பாக மாறிடுச்சு. ஆல்ரெடி நெல்லிக்காய் பவுட்ரு வந்து நம்ம முடியை நல்லா எப்போவுமே கருமையாக வச்சுக்கோங்க. தலையில் இல்லாத ஒரு சத்துக்களை மெயினாக வந்து நெல்லிக்காய் பவுட்ரு வந்து நம்ம சேர்த்துட்டு வரப்போ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, நெல்லிக்காய் பவுடரை நல்லா நீங்கள் வறுத்து தேங்காய் எண்ணெயில் கலந்து வச்சுட்டு ரெகுலராக நீங்கள் ஆயிலாக கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப முடி வந்து வெள்ளை முடியை சூப்பராக நிரந்தரமாக நம்மளுக்கு கருமையாக பண்ணி கொடுக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து பிளாக் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இதை நல்லா வந்து கண்டிப்பாக நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு தான் நீங்கள் காலையில் எடுத்து அப்ளை பண்ணணும். இப்போ இந்த அளவுக்கு கருப்பாக இருக்கிறது நம்ம பார்த்திங்கன்னா நம்பவே முடியல. ஒரே பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். பாருங்கள், இது இப்போ எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதே மாதிரி கண்டிப்பாக எல்லா hair dye விட இது நல்ல ஒரு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இதை பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் நல்லா தலையில் தேங்காய் இதில் நம்ம சேர்த்துருக்கனால நம்ம வந்து ஆயிலே இல்லாமல் தான் இதை தடவணும். இதில் என்ன சேர்த்துருக்கோம் இல்லையா, இது வந்து நல்லா முடியில் குளிச்சுட்டு போட்டிங்கன்னா நல்லா வந்து முடியில் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு மைல்டான சீவக்காத்தூள் ஷாம்பு போட்டு குளிச்சுக்கோங்க. ஏன்னா தேங்காய் சேர்த்தனால கொஞ்சம் பிசு பிசுப்பு இருக்கும். சப்போஸ் இல்லை எங்களுக்கு தேங்காய் இருக்கிறனால சும்மாவே அலசுறோம் அப்படின்னாலும் நீங்கள் வெறும் தண்ணியில் அலசுனீங்கன்னா கலர் வந்து நல்ல மாத கணக்கில் சூப்பராக நீடிக்கும். நீங்கள் ஒன் மந்த் வர வந்து இந்த கலர் நீடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த hair dye வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பரான ஒரு hair dye. சரி வாங்க, இது எப்படி யூஸ் பண்ணலாம், அப்படி தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். தலையில் எப்போவுமே ஆயில் இல்லாமல் hair dye அப்ளை பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உச்சந்தலையில் மட்டும் இருக்கிறதுனால அந்த நேர் மட்டும் நான் அப்ளை பண்ண போகிறேன். ஏன்னா ஃபுல்லாக இருக்கிற எல்லா பக்கமே போடணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் தேவையில்லைங்க. இப்போ பாருங்கள், இந்த நேர் வந்து எனக்கு இந்த நேர் மட்டும்தான் எனக்கு நரைமுடி வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி விரலில் எடுத்துருக்கோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட்டாக எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் முடியில் வந்து நல்லா பிடிக்கும். ஃபஸ்ட் டைம் போடலை கண்டிப்பாக ஆயில் போடாதீங்க. லைட்டாக இருந்தால் கூட தெரியாது. ஆனால் நீங்கள் white hair அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லா ஃபஸ்ட் நாளே குளிச்சிருங்க. எண்ணெய் எண்ணெய் போட்டு நல்லா குளிச்சுட்டு அடுத்த நாள் வந்து நீங்கள் இதை போட்டிங்க அப்படின்னா முடி வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும், முடி அப்படியே டோட்டலாக கருப்பாயிரும். இது மாதத்தில் நீங்கள் ரெண்டு டைம் யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு டைம் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் இந்த கலர் வந்து நீடிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து கலர் பிடிக்குது அப்படின்ட்டு. எனக்கு இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறதுனால நான் இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் கையில் எப்படி பிடிக்குதுன்னு. என்ன தான் தடவுனாலும் கையில் அப்படியே தான் பிடிக்குது. இது அந்த அளவுக்கு வந்து இந்த பொருள் வந்து ரொம்ப எஃபெக்டான ஒரு பொருள். நெல்லிக்காய் பொடினாவே நம்மளுக்கு வந்து எப்போவுமே இந்த ஆயிலில் நீங்கள் கலந்து வச்சு தேய்ச்சிங்கன்னா முடி வந்து அவ்வளோ கரு கருன்னு வரும். நல்லா கண்ணங்கரையர்னு வரணும் அப்படின்னா இந்த hair dye வந்து நல்லா ஈஸியான ஒரு hair dye. இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை நல்லா காய விட்டுருங்க. ஒரு மணி நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம், ஏன்னா இதில் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம். நிறைய பேர்த்துக்கு தேங்காய் சேர்த்ததுனால ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி இருக்கிறவங்க கெமிக்கல் போடாதீங்க. தயவுசெய்து கெமிக்கல் போட்டிங்கன்னா கலர் நிற்காது. சீக்காத்தூள் போட்டு குளிங்க, ரொம்ப சூப்பராகவே கலர் நிற்கும். பயன்படுத்தி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.